ஒருத்தரோட கோட்டை கோட்டை கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதிமுகவின் எஃகு கோட்டை என்பார்கள். ஆம், அதிமுகவின் எஃகு கோட்டையாக அது இருந்தது உண்மை. மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது அதிமுகவின் எஃகு கோட்டையாக தான் இருந்துச்சு. அம்மா அவர்கள் இருக்கும்போது இருந்துச்சு. இப்ப இருக்கிறது யாரு? எடுபடி எடப்பாடி. அதாவது நம்பிக்கை துரோகம் என்றால் யார் நமக்கு நினைப்பாரு? எட்டப்பன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அது மறந்துருச்சு. இன்னைக்கு நம்பிக்கை துரோகினா யார சொல்றோம்? உலகம் முழுக்க சொல்லுவாங்க, எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அவர் சொல்றார், சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறேன், சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறேன் என்று வெற்று பயணம் தேடி செஞ்சுட்டு இருக்கார். ஒவ்வொரு முழுக்க பணத்தை கொடுத்து இன்னைக்கு மக்களை சேர்த்துக்கிட்டு நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி அகற்றிடுவேன், நல்லாட்சி கொடுத்துருன்னு சொல்லி சொல்றார். நீங்க நல்லாட்சி கொடுத்திருந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி எப்படி இப்போ வந்து அமைச்சிருக்கு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். 2021 திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி எப்படி அமைச்சிருக்கு? இதே பகுதியில மேற்கு மண்டலத்துல இப்ப பொறுப்பாளராக போட்டிருக்கிற அன்பு சகோதரர் சொல்லின் செல்வர் செயலின் வீரர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இங்க மேற்கு மண்டலத்தை போடும் போதே முடிவு செய்யப்பட்டது. அதாவது 9 தொகுதியில கொண்ட கோவை மாவட்டத்துல வேலுமணி கிங் மேக்கர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 9 தொகுதியிலையும் வேலுமணி ஒரு பஞ்சாயத்து, சொந்த பஞ்சாயத்து கூட ஜெயிக்க முடியாத அத்தனை தொகுதியிலையும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கைப்பற்றியதன் காரணம் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கடுமையா உழைச்சிருக்காரு. அவர் உழைச்சது மட்டும் இல்லாம அனைத்து கூட்டணி கலை தலைவர்களும் எல்லாரும் இன்னைக்கு அவர்களோட ஒருங்கிணைச்சு நம்ம இருக்கிறோம்.